நான் மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர்லேருந்து வந்திருக்கேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. ஒரு 2016இல் மதுரை வேளாண் கல்லூரியில் இயற்கை விவசாய கோர்ஸ் ஒன்று முடித்தோம். ஒரு 3 மாதம் தங்கி படித்த கோர்ஸு. அந்த ப்ராக்டிக்கலாக இருக்கல எனக்கு தேரியாக இருந்ததால் ப்ராக்டிக்கலாக போகணும்னு சொல்லிட்டு பாமையன் சார் ஒரு சால்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மதுரையில். SC ST program வந்து பழங்குடியினருக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம். அது வந்து அதில் வந்து நம்மாழ்வார் ஐயாவோட இருந்த காமராஜ் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு எனக்கு அசிஸ்டண்ட்டாக போட்டு நான் அந்த திண்டுக்கல், விருதுநகர் அந்த ஏரியானா நான் போயிட்டு ஃபார்மிங், ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த உள்ள ட்ரஸ்ட்டுக்கு உள்ள SC ST இருக்காங்களா அவங்களுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துது. அந்த ப்ரோக்ராமில் போயிட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் வந்து அது வந்து ஒரு 1 இயர் போணுச்சு, 2016 17லாம் போணுச்சு. அப்புறம் நான் அதே நிறுவனத்திட்ட நான் போயிட்டு எங்கள் மாவட்டத்தில் இதை போய் பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சப்போர்ட் கேட்கும்போது நீங்கள் போய் பண்ணுன்னு சொல்லி எனக்கு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 விவசாயிகளை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள்ட்ட இந்த காய்கறி எல்லாமே எடுத்து நாங்களே ஒரு கடை வச்சு போட்டு விற்றுக்கிட்டு இருந்தோம். அப்போ இடையில அந்த கொரோனா வந்ததால் நம்மளால் அது சக்ஸஸாக பண்ண முடியாமல் போயிடுச்சு. அப்போ வந்து நிறுவனத்தில் வந்து சொன்னாங்க, நீங்கள் தனியாக இருக்கீங்க, அதை வந்து ஒரு கூட்டம் மாரி கொண்டு வந்து ஒரு பேர் பதிவு பண்ணி நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நாங்கள் மருதம் இயற்கை வேளாண் உற்பத்தியாளர் நல சங்கம்னு சொல்லிட்டு நாங்கள் 2020ல் ரிஜிஸ்டர் பண்ணி நாங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து 7 பேரை வச்சு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம். அப்போ வந்து இப்போ வந்து நாங்கள் ஒரு 30 பேரை வந்து ரெஜிஸ்டர் ஃபார்மராக வச்சுருக்கோம். இதில் வந்து எஃப்இசியாக கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள் அதை நோக்கி நாங்கள் பயன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.